அனைவருக்கும் வணக்கம். நமது அந்தியூர் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயில்ல நம்ம முருகருக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது என்னவென்றால் ஆதிசக்தியில பாதி சக்திம்பாங்க. sivan, விஷ்ணு, பிரம்மா, ஆதிசக்தி, அதனுடைய முழு சக்தியா ஒரே சக்தியா இருக்கிற நம்ம மேற்கு வாசல் முருகருக்கு சிறப்பம்சம்.
தேர்வீதி அந்தியூர் சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் தைப்பூச திருவிழா வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்க என்ன வேண்டுதல் நடத்தீங்கனாலும் அது உடனடியாக நடக்கும். இப்ப 2004ல முதல் முதல்ல பால் குடம் ஆரம்பிச்சாங்க. அதிகபட்ச நபர் பாத்தீங்கன்னா 10 நபர். இப்ப 2026ல 1500 குடம் பால் குடம் மட்டும் வருது. என்ன காரணம்னா எல்லாம் அதுல பலன் அடைஞ்சிருவீங்க. அதே மாதிரி கந்தசஷ்டி விரதம், சந்தசஷ்டி விரதம் 6 நாள், 6 நாளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நீங்க நம்ம மேற்கு வாசல் முருகருக்கு என்ன நினைச்சு விரதம் இருக்கீங்கன்னா அந்த பலன் முழுசா கிடைக்கும்.
vetrivel முருகனுக்கு arogara. வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம அந்தியூர்ல தேர்வீதியில் அமைஞ்சிருக்க பாலதண்டாயுதபாணி முருகன் திருக்கோவில்ல தான் இருக்கோம். இந்த முருகன் கோயிலை நம்ம பதிவு பண்ணோம் அப்படின்னு ரொம்ப நாளா எக்ஸைட்டடா காத்திருக்கோம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முருகன் கோயில்ல நிறைய சிறப்புகள் இருக்கு. சிட்டில ஒரு மையத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோயில் பகுதியா தான் இருக்கு. போறதுக்கு, ஸ்கூலுக்கு போறதுக்கு, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது மையமா இருக்கிறது அப்படிங்கறதுனால எல்லா முருக பக்தர்களும் வந்து பாத்தீங்கன்னா காலையில 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் பயங்கர க்ரௌடாவே இருக்கும் இந்த கோவில். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா நானே நிறைய முறை பார்த்திருக்கேன். உள்ள சாமி தரிசனம் கிடைக்காம முருகரையே பார்க்க முடியாம வெளியே இருந்து கூட சாமியை வந்து பாத்தீங்கன்னா தரிசித்துட்டு போறதையும் அவங்க வந்து மனம் உருகி பைக்ல போறவங்களாகட்டும் பஸ்ல போறவங்களாகட்டும் எல்லாரும் ஒரு செகண்ட் இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கண்ணை மூடி வேண்டிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தி வாய்ந்த கோவில்.
பால தண்டாயுதபாணி கிருத்திகை வழிபாட்டு குழு சார்பா தை 17 கணபதி ஹோமத்திலிருந்து ஆரம்பிச்சு தை 18ஆம் தேதி காலையில 6 மணிக்கு கோமா பூஜையும் பால் குடம் எடுத்துட்டு வந்து முருகப்பெருமாளுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பார்த்து அது பின்னால் அப்படியே அன்னதானம் வழங்கி சீரும் சிறப்போடவும் இருக்கும். அதே மாதிரி 6 மணிக்கு வள்ளி தெய்வானையோடு சாமி ஊர்வலம் நடைபெறுகிறது. சுப்பிரமணிய சாமி கோயில் வருக வருக வரவேற்று எல்லாம் இறைவன் கொண்டு வேண்டும்.
இது அந்தியூர்லையாங்க இந்த முருகன் கோயில் ஒரு அடையாளமான கோயிலுங்க. இங்க வந்து வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்குங்க. இங்க வந்து 2 நெய் தீபம் போட்டு வார வாரம் வழிபட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என் வாழ்க்கையில நிறைய மாற்றம் நடந்துருக்குங்க. அது ஒன்று சொல்றேன். எங்க அம்மாளுக்கு வந்து உடம்பு ரொம்ப செயலாக இருந்ததுங்க. இங்க வந்து வார வாரம் தீபம் போட்டு வழிபட்டு போறதுனால இப்போ நல்லா இருக்கிறாங்க. தேர் வீதி பாலதண்டாயுதபாணின்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் தெரியுங்க.
சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோலா போற்றி, பின்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி போற்றி.
இங்க வந்த பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அவரவருடைய வேண்டுதலையே சிறப்பாக இந்த சுப்பிரமணிய சுவாமி நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாரு. இங்க வந்து அந்த சஷ்டி விரதம் பெண்கள் அதிகமா இருந்து இன்னைக்கு நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல குணமடைகிற அளவுக்கு ஒரு சிறந்த வைத்தியநாதனா நம்ம சுப்பிரமணிய சுவாமி இருந்திருக்காரு. முருகனுக்கு arogara, கந்தனுக்கு arogara, பழனிமலை ஆண்டவனுக்கு arogara, சுப்பிரமணிய சுவாமிக்கு arogara.
நடக்கும், நல்லதே நடக்கும்.
தேர்வீதி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலிலே தைப்பூச விழா ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த திருக்கோவில் பல நூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. பால் குடங்களை நாம் நம் கைகளாலே சுவாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வு இந்த திருக்கோவிலிலே தைப்பூச தினத்தன்று காலை நடைபெறும்.
என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் சண்முகத்தையும் எனக்கு முன்னே வந்து தோன்றினனே. vetrivel முருகனுக்கு arogara.
என் பேர் சொந்த பேர் அங்கப்பன், கூப்பிடுறது கண்ணப்பர். எனக்கு வயசு இப்போ 101. இப்ப நீயே ஒரு பணக்காரன் கோவிலுக்கு வந்துட்டு இருக்கிற, உங்கள்கிட்ட உடனே சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், ஏங்க வசதி இருந்தா இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, நீங்க உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அது செய்யுங்க, அவ்வளவுதான். நான் சொல்லலை. வசதி உள்ளவர்கள் கோவிலுக்கு செய்தா உங்க குடும்பம் தலைக்கும், கோவில் விளங்க குடி விளங்க, அவனுக்கு எந்த கவலையும் இல்லாம எல்லா வல்ல இறைவனுடைய அருளால் 100 ஆண்டுகளுக்கு மேல் மனிதன் வாழலாம். ஒரு குழந்தை பெற்றவனை எடுத்துட்டு ஆஹா அருமை அருமை, மூஞ்ச பாரு, மூக்க பாரு, காதை பாரு, அவங்க அப்பனை உரிச்சு வச்ச மாதிரி அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். அப்படியே அங்க அடையாளங்களை வச்சு பேசுறோம். ஆனா உயிர் அங்க அடையாளங்களை வச்சு பேச முடியுமா? உயிர் உயிர் தான். அதுதான் கடவுள், கடவுள் தான் உயிர்.
அதாவது என்னுடைய பாட்டை இங்க பூஜை பண்ணாரு, அப்புறம் எங்க தாத்தா பூஜை பண்ணாங்க, அதுக்கப்புறம் எங்க அப்பா பூஜை பண்ணாரு, இப்ப நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எங்க தாத்தா வந்து மூலவர்கிட்ட அபிஷேகம் பண்ணி தைப்பூசத்தன்னைக்கே அபிஷேகம் பண்ணவே பாதத்தை பிடிச்சி அவருடைய பாதத்திலேயே அப்படியே சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. அது மிகப்பெரிய நிகழ்வு நடந்துச்சு. அப்படி வந்தவங்க இந்த முருகரை நம்பி. அதனால முருகரை நம்பினா எந்த இதுவும் வீண் போகாது.
கந்த சஷ்டி விழாவிலே ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு அலங்காரத்திலே ஆறுபடை அலங்காரத்துடன் முருகன் தினந்தோறும் மாலை பொழுதுகளிலே கந்த சஷ்டி 6 நாட்கள் நடைபெறும். 7வது நாள் திருக்கல்யாணத்துடன் இந்த திருவாலயத்திலே கந்த சஷ்டி விழா நடைபெறும். இந்த திருக்கோயிலிலே திருமணம் வரம் வேண்டுபவர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நெய் தீபம் விட்டு வரம் வேண்டினால் திருமணம் கைகூடும் என்பது சாத்தியமான நிகழ்வு. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 7 நெய் தீபம் விட்டு குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமகனாருக்கு ஊஞ்சல் கட்டி வழிபட்டால் குழந்தை வரம் கிட்டும் என்பது மிக சிறந்த ஒரு ஐதீகமாகும்.